இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே.
ஓகே.
தமிழ் இலக்கியத்துல காதல் நாவல்கள், புதினங்கள் இந்த மாதிரி நம்ம தேடி படிச்சு சொல்லலாம்னு நினைச்சோம். காடு நாவல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்ச நாவல் அது காதல் நாவல். நிறைய லவ் போர்ஷன்ஸ் நிறைய வரும் அதுல. ஃபர்ஸ்ட் மோகமுள் சொல்லுவாங்க, அம்மா வந்தால் சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து மோகமுள் வந்து ஃபர்ஸ்ட் லவ்வோட லஸ்ட் அதிகமா இருக்கும் அதுல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம், ம்.
ஆனா அது தமிழ்ல சொல்லப்படுற முதல் ஒரு சூப்பரான காதல் நாவல்னா மோகமுள் தான்.
ஆமாமா.
எனக்கு வந்து காடு நாவல் பிடிக்கும். களமே வந்து எனக்கு ரொம்ப புதுசா இருக்கும். காட்டு உள்ளே நடக்கிற ஒரு கதையா இருக்கும். அந்த காடு எப்படி வந்து அடுத்த இதுக்கு கட்டத்துக்கு போகுது, காட்டு அழிச்சு எப்படி நகரம் வருதுன்ற மாதிரி போகும் அந்த நாவல். அதுல எப்படி அங்க இருக்கிற ஒரு பழங்குடி பெண், அதுக்கு அந்த இன்ஜினியருக்கும் அவங்களுக்கும் ஒரு அந்த லவ் இருக்கு, நீலின்ற கேரக்டருக்கும் இந்த கேரக்டருக்கும் ஒரு லவ்.
ம்.
அது ஒரு மாதிரி ஒரு மிஸ்டிக்காவும் இருக்கும்.
ம். ஓகே.
சந்திச்சும் சந்திக்காம அப்படியே ஒரு மாதிரி பின்தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க அவங்கள.
ம்.
ஆனா அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது இருக்கிற இதெல்லாம் வந்து சூப்பரா எழுதியிருப்பாரு ஜெயமோகன். காட்டுள்ள இருக்க ஒரு பழங்குடி இனத்துல இருக்க நீலின்ற ஒரு கேரக்டர்னால நமக்கு அவங்களோட எப்படி சொல்றது, அவங்க லைஃபே நமக்கு தெரியாது இல்ல.
ம்.
அந்த லைஃபை காட்டி அவங்களுக்கு ஒரு லவ் வருது, இந்த நகரத்துல இருந்து போற ஒரு கேரக்டர் ஒரு லவ் வருதுன்னும் போது இந்த முரண்பாடுகள் அவங்களுக்குள்ள அது எப்படி லவ் வந்து உருவாகுதுன்றது, இந்த சம்மந்தமே இல்லாத ரெண்டு ரெண்டு பேருக்கு உருவாகுதுல்ல, அதுதான் லவ்ல வந்து எல்லாத்தையும் கடந்ததுன்னு வாங்கல.
ம். ம். ம், ம்.
அந்த விஷயத்துல அதுல ரொம்ப ஒரு எண்டுல வந்து ஒரு டிராஜடிக் எண்டா இருக்கும். அது காதல் வந்து டிராஜடியா முடிஞ்சாதான் மனசுல பதியுன்றது சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
ஆனா அந்த மாதிரிதான் உண்மையும் போல. ஏன்னா அப்படி முடிஞ்ச காதல் நாவல்கள் தான் இல்ல காதல் திரைப்படங்கள் தான் நம்ம மனசுல என்னைக்குமே வந்து இடம் பெற்று இருக்கு.
ம். ஆமா. தி டனல் அப்படின்னு சொல்லி ஒரு நாவல் படிச்சேன். எர்னஸ்டோ சபாட்டோ அப்படின்னு சொல்லி ஒரு ரைட்டர். ஸோ அந்த நாவல் எப்படின்னா, ஒரு ஒரு பெயிண்டர் இருப்பான். அவன் ஒரு ஆர்ட் கேலரியில வந்து அவனோட பெயிண்டிங்கை டிஸ்பிளே பண்ணியிருப்பான். ஒரு பொண்ணு வந்து ஆர்ட் கேலரியை பார்க்க வரும். பார்க்க வரப்போ அந்த பெயிண்டிங், அவனோட பெயிண்டிங்ல ஒரே ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் அந்த பொண்ணு கவனிக்கும். ஆக்சுவலா அவன் என்ன நினைச்சிருப்பான்னா, இந்த இடத்த யாருமே கவனிக்க மாட்றாங்க அந்த பெயிண்டிங்ல. ஏன்னா அதை தான் அவன் ரொம்ப முதன்மைப்படுத்தி வரைஞ்சிருப்பான். அதை கவனிச்சது வந்து இவனுக்கு தெரிஞ்சோன்னா இவனுக்கு ரொம்ப பரவசம் அடைஞ்சிருவான். அதனாலேயே அந்த பொண்ணு மறுபடியும் அந்த ஆர்ட் கேலரிக்குள்ள வராதா, அவளை எப்படியாவது மீட் பண்ணுன்னு சொல்லி அவளை தேடி, அவளை வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு லவ்வை தாண்டி ரொம்ப அப்சசிவா அவளை நோக்கி போயிட்டு இருப்பான். அவள்கிட்ட பேசுறது எல்லாமே ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு பக்கம் அது டாக்ஸிக்காவும் இருக்கும். அது மேலோட்டமா பாக்குறப்போ ரொம்ப ஒரு டேஞ்சராகவும் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் மாதிரியும் தெரியும். இன்னொரு பக்கம் அவனோட மனநிலையை புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவன் ரொம்ப ஒரு வாய்ட்ல சிக்கி இருந்திருப்பான், ரொம்ப ஒரு எம்டினஸ்ல இருப்பான். அவனுக்கு வந்து ஒரு பொண்ணு அவனோட வாழ்க்கையிலயோ இல்ல அவனோட பெயிண்டிங்ல ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் கவனிக்குது அப்படிங்கிறத அவனுக்கு அவனோட லைஃப் ஒரு மீனிங்கை கொடுத்த மாதிரி அவன் ஃபீல் பண்றான் போல. ஸோ அதனால அந்த பொண்ணை நோக்கி அவன் தேடி போவான். கடைசியில அந்த பொண்ணு கூட அவன் சேர்றானா அப்படிங்கிறது தான். ஆனா கண்டிப்பா அது வந்து ரொம்ப டிராஜிக்கா அது முடியும். அவனோட கண்ட்ரோல் இல்லாமலே பயங்கர மர்டர் அது இதுன்னு வேற மாதிரி அது போய் முடிஞ்சிடும். ஸோ ரொம்ப ஒரு அப்சசிவான ஒரு லவ்வை வந்து அந்த நாவல்ல படிக்கிறப்பவே இருக்கும். ஸோ அது அந்த நாவல் வந்து எனக்கு லவ்வை பத்தி, லவ் அது முழுக்க முழுக்க அந்த லவ்வோட அப்சஷன் பத்தி தான் இருக்கும்.
ஓகே. எனக்கு இது சொல்லணும்னே எனக்கு ஆனா ஆர்டிஸ்டா நீங்க சொல்லுங்க, ஒரு ஆர்டிஸ்டோட இதுன்னு எனக்கு விஜயோட பிரியமுடன் படம் பார்த்திருக்கீங்களா? அது ஞாபகம் வருது ப்ரோ.
<laughs> அப்படியா?
அவன் வந்து கௌசல்யாவை வந்து லவ் வந்துடும். அந்த ஃப்ரெண்டு யார் யாரெல்லாம் அந்த காதலுக்கு தடையா இருக்காங்களோ எல்லாரையும் அவன் கொலை பண்ணிட்டே போவான்.
ம்.
நீங்க சொன்னீங்களே இந்த மாதிரி லவ், அப்சசிவான ஒரு லவ் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா கண்ட்ரோல் இல்லாம போயிடுவாங்கல்ல.
ம். இந்த மாதிரி அப்சசிவான ஒரு லவ்.
எனக்கு மேடம் பவாரின்னு ஒரு புக்கு. இந்த புக்கு வந்து அதான் ஒரு பெண்ணோட அவங்களோட லைஃப்ல இருக்கிற ஃபிக்ஷன் தான் இது.
ம்.
அவங்களுக்கு வந்த அஃபேர்ஸ் தொடர்ந்து. அண்ணா கரீனா வந்து எல்லாரும் உலகத்திலே சிறந்த காதல் நாவல்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா. ம்.
அது அண்ணா கரீனாக்கு டால்ஸ்டாய்க்கு இந்த புத்தகம் வந்து இன்ஸ்பிரேஷனா இருந்ததுன்னு கேள்விப்பட்டேன்.
ம். ம். ஓகே.
ஒரு ஒரு காதலோட முடிவும் வந்து ஒரு சின்ன ட்ராஜடியா இருக்கும், இல்ல ஒரு பிரிவு, இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா அவங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்து அவங்களுக்கு காதல் வந்துட்டே இருக்கும், அது அமையும் ஒரு ஒரு சாப்டருக்கும். ஆனா எல்லா காதலுமே வந்து ட்ரூவாவே இருக்கும். இந்த லவ்வுக்கு நம்ம சின்சியரா இருக்கணும்னு நினைக்கும் போதே வந்து அந்த லவ் நம்மளை விட்டு போயிடும், இல்லை ஏதோ ஒரு காரணத்தால பிரிஞ்சிருவாங்க.
ம்.
இந்த மாதிரி ஆகும்போது அடுத்து அடுத்து வரும், அடுத்தடுத்து வரும்.
ம்.
இந்த புத்தகத்துக்கு பயங்கர எதிர்ப்பு வந்து தடை பண்ணி அந்த ஆளை ஊரை விட்டு ஓட விட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து புத்தகம் வெளிவந்து பயங்கர ரீச் ஆச்சு.
இதா இருக்கும். ம்.
நம்ம ஊர்ல என் கதை உங்க கமலாதாஸ் அந்த மாதிரி சொல்லலாம். என் கதை வந்து அவங்களோட ஆட்டோபயோகிராஃபி மாதிரி தான். அவங்களுக்கும் நிறைய காதல்கள் வந்து நிறைய காதல்கள் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு வாழ்க்கையிலே சந்திச்ச ஆண்கள் கூட அவங்களுக்கு ஏற்பட்ட காதல் அனுபவங்கள்.
அபிதா நான் படிச்சேன்.
ம் ம்.
லாசாராவோட அபிதா நாவல்ல கதாநாயகனுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுது, குடும்பம் அது இது எல்லாமே இருக்குது. ஒரு கட்டத்துல தன்னோட சொந்த ஊருக்கு போறாரு குடும்பத்தோட. அங்க வந்து அவரோட சின்ன வயசு காதலி நினைவுகள்லாம் வருது. தன்னோட காதலியை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறப்போ காதலி முன்னாடியே இறந்து போயிடுறாங்க. ஸோ அவரோட பொண்ணு மட்டும் இருக்கு. பொண்ணு கிட்டத்தட்ட காதலி மாதிரியே ரிசம்பிளன்ஸ். இவர் வந்து அவர் பொண்ணு மேல காதல் வயப்படுறாரு. காதல் வயப்படுறது செக்ஷுவலா கிடையாது, அந்த லோலிட்டா மாதிரியே கிடையாது. மனப்பூர்வமா ஒரு மாதிரி ஸ்பிரிச்சுவலா தான் அதை நினைக்கிறாரே தவிர ரொம்ப அது ஒரு ஒரு காமம் சார்ந்த ஒரு இதாவே அது இல்லை.
இல்ல
தன்னோட காதலியோட ரிசம்பிளன்ஸ் அதிகமா இருக்குங்கிற ஒரே காரணம் தான். கதையே கிடையாது, இது கதை மாதிரியே போகாது.
எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி.
எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் இருக்கு. அதாவது மெமரிஸ்ல இருந்து எல்லாத்தையுமே ஒரு சொல்ற மாதிரி இருக்கும். ஒரு மெமரியை வந்து எப்படி நம்மளோட மெமரிஸ் வந்து லைனா தொகுத்து இருக்காதுல்ல, ஃப்ராக்மெண்ட் ஃப்ராக்மெண்டா தானே இருக்கும்.
ம். ஆமா.
ஸோ நம்ம மெமரிஸ் மாதிரியே அது ஃப்ராக்மெண்ட் ஃப்ராக்மெண்ட்டாவே அப்படியே தொகுத்து இருந்தது. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டுமே இருந்தது. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இதே போல சொல்லணும்னா தமிழ்ல அடுத்த நாவல் வந்து நாவல் சின்ன குறுநாவல், குறுநாவல் நாவல், இந்த ரெண்டுத்துக்குமே ஒரு டவுட் இருக்குது, இது நாவலா குறுநாவலான்னு நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்குது.
ம்.
எங்கதே இமயம் அவரோடது.
ம். ம்.
இதுவும் வந்து அதான் ஒரு லவ் ஸ்டோரி தான். ஒரு ஊருக்கு ஒரு டீச்சர் வராங்க, அங்க ஒரு ஒரு இளந்தாரி பயல் இருக்காரு, அவருக்கு அவங்க மேல ஒரு லவ் வந்துருது, பார்த்த உடனே வந்துருது.
ம். ஓகே.
இவரோட நரேஷன்ல தான் போகும் அது. அவர் சொல்லும் போதே அந்த வழக்கு மொழியில நாவல் போகும். ஸ்லாங்கே வந்து பயங்கரமா, அவளை பார்த்தோன்னே நான் விழுந்துட்டேன், இப்படி ஆகிட்டேன், அப்படி ஆகிட்டேன்னு சொல்லிட்டே போவார்.
ம்.
நான் அந்த புக்கை எடுத்து வச்சு நம்ம ஒரு சிட்டிங்ல படிச்சிடலாம்.
ம்.
இதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் இருக்குல்ல, காதல் வயப்பட்டவன், அதுக்கப்புறம் அவங்க ஒரு எப்படி சொல்றது விடோவரா இருக்காங்க அப்படின்னும் போது சமூக சிக்கல்கள் அதை வெளியே சொல்ல முடியாம அந்த மாதிரி விஷயங்களும், ஆனா ஒரு போட்டு அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாரு எல்லாத்தையும்.
ம். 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 ம்.
அடுத்தடுத்து அந்த காதல்ல வரக்கூடிய பிரச்சனைகள், லஸ்ட்ல இருந்து லவ் உருவாகி வருதா, லவ்ல இருந்து லஸ்ட் ஃபார்ம் ஆகுதா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கே வந்து, எதுக்காக வந்து நம்ம இந்த லவ்ல விழுந்தோம், என்ன இது லவ்னா எப்படி, ஏன் இப்படி நம்மளை இது கொல்லுது, எங்க இதை வந்து.
எனக்கு வந்து மிலன் குண்டராவோட அன்பியரபிள் லைட்னஸ் ஆஃப் பீயிங்னு சொல்லி ஒரு நாவல் இருக்கு.
ஆமா, ஃபேமஸான புக் தான்.
அந்த நாவல் முழுக்க முழுக்க காதலுக்குள்ள ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கிற இருத்தலியல் சிக்கலை வந்து அது பேசுற மாதிரி இருக்கும். அது வேற மாதிரி அதை அப்ரோச் பண்ணியிருப்பார். ரொம்ப பிலாசபிக்கலா இருக்கும். தன்னோட இருப்பு வந்து எவ்வளோ லேசா இருக்குது, இல்லைன்னா அது எவ்வளோ சுமையா இருக்குது அப்படிங்கிறத பத்தியே பேசுவார். நைட்டு எந்த பொண்ணு கூட அவன் உறவுல இருந்தாலும் நைட்டு அவனால அவனோட வீட்டுல அந்த பொண்ணோட இருக்க முடியாது. என்ன நடந்தாலும் நைட்டு வந்து அந்த பொண்ணை அவன் அவங்க வீட்டுக்கோ இல்லை எங்கேயோ அனுப்பி விட்டுருவான். இவன் தனியா தான் தூங்கணும்.
ஓகே, நைட் ஆனா பாம்பா மாறிடுவாராம்.
ஸோ இந்த மாதிரியான நைட் ஆனா ஆளு வேற மாதிரி முகமுடியை போட்டு சைக்கோ
இவரு நிழல்கள் இது படம் இருக்கும், நைட் ஆனா பாம்பா மாறிடுவாரு.
அந்த மாதிரி எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் பத்தியும் இருக்கும், லவ் பத்தியுமே ரொம்ப டீப்பா பிலாசபிக்கலா இன்சைட்ஃபுல்லா இருக்கும் அந்த நாவல். தமிழக காதல் கதை, அப்புறம் டிஸ்கவரியில
ஆமா, டிஸ்கவரியில போட்டிருக்காங்க தமிழக காதல் கதைகள், உலக காதல் கதைகள் போட்டிருக்காங்க.
ஆமா அது படிக்கலாம்.
அது எல்லா காதல் கதைகளோட கம்பைலேஷன் ஆஃப் ஷார்ட் ஸ்டோரிஸ். அதுக்கப்புறம் தமிழ்ல வந்ததுல கீரனூர் தியாகராஜா கூட அழியாத கோலங்கள்னு ஒரு தொகுப்பு. ரீசெண்டா ஆசான் வந்து மலர் துளின்னு ஒரு தொகுப்பு விட்டாரு.
தொகுப்பு இருக்கு அதுல ஃபுல்லா.
நான் 1-2 கதை படித்தேன். ஆனா அதான் எக்ஸ்ட்ராடினரியா இல்லை மலர் துளியில இருக்கு. ஆனா லவ்வை வந்து வித்தியாசமா அவரோட ஸ்டைல்னு ஒன்று இருக்கும்ல, அந்த ஸ்டைல்ல ஒரு லவ் அதை எடுத்து கிராஃப்ட் பண்ணியிருப்பாரு.
ம். ம்.
கன்னி பிரான்சிஸ் கிருபாது, அதை நான் படிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், படிக்க முடியல.
பிரான்சிஸ் கிருபாவோட கண்ணி. ஓகே. ஆதவனோட எல்லா ரைட்டிங்குமே ரிலேஷன்ஷிப்பை மையப்படுத்தி தான் இருக்கு. அதாவது மாடர்ன் லவ்வை நம்ம எப்படி பார்க்கலாம் இல்லை எப்படி இருக்குங்கிறத வந்து ஆதவனை படிக்கிறப்போ புரியுது.
ஆமா,
ஏன்னா ஆதவன் மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கிற நுணுக்கங்களை, அதோட ஃபேக்னஸை, இல்லை மனிதர்களுக்குள்ள இருக்கிற ஃபேக்னஸை, அவங்களோட பாவனைகளை எப்படி வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறானுங்க சொசைட்டில, இல்லை ஒரு காதலியை வந்து எப்படி, இல்லை ஒரு காதலனை எப்படி பாக்குறாங்க, அங்க என்ன ஊடுருவுது அப்படிங்கிறதெல்லாம் ஆதவனை படிக்கிறப்போ, ஏன்னா ஒரு ஆதவன் சிறுகதைகள்னு ஒரு பெரிய தொகுப்பு இருக்கு.
ஃபேக்னஸ். ஆ ஆமா.
அதுல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ரிலேஷன்ஷிப்பை பத்தியான ஒரு கதையா தான் இருக்கும்.
கதைகள். நம்ம ஆதவன் வந்து ரொம்ப முக்கியமான ரைட்டர்.
ஆமா,
அவரு குறுநாவல்கள் இரவுக்கு முன்பு வருவது மாலை கூட நல்லா இருக்கும்னுவாங்க.
இப்போ ரீசெண்டா அது
இது இல்லாம மஞ்சள் வெயில் சொல்லுவாங்க. யுமாவாசியோட மஞ்சள் வெயில் வந்து நிறைய பேர் தேடி இது பண்ணாங்க.
ம் ம்
நான் அது படிச்சிருக்கேன்.
ஓகே.
எனக்கு வந்து கொஞ்சம் அது அப்பீல் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அது ஒரு இதயம் முரளி இருக்கார்ல, இதயம் படம் மாதிரி அந்த காதலன் வந்து காதலை நினைச்சு உருகிட்டே இருப்பார்.
ம் ம்
வித்யா வித்யா வித்யான்னு அந்த பேரை சொல்லியே அவங்கள பத்தியே எழுதி ஒரு டைரி குறிப்புகள் இந்த மாதிரியே வந்து நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப உருகி உருகி இருக்கும் அந்த இது.
ம் ஓகே.
அது மஞ்சள் வெயில் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க.
ஓகே. எனக்கு ரொம்ப உருக்கமா இருந்தது வந்து புதுமை பித்தனோட செல்லம்மாள் கதை படிக்கிறப்போ ரொம்ப டச்சிங்கா இருந்தது.
ஆ அது கண்டிப்பா அது வந்து ஒரு மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஏங்கக்கூடிய ஒரு காதலா இருக்கும்.
அதுவும் ஒரு காதல், அந்த மாதிரி ஒரு காவிய காதல், ஒரு பெயின்ஃபுல்லான.
ஆ காவிய காதல்.
அப்புறம் நான் பால்சாக்கோட ஒரு கதை படித்தேன், டிரான்ஸ்லேஷன், அது பேர் மறந்து போச்சு. ரொம்ப வித்தியாசமா இருந்தது இந்த காதல் கதை. அது கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருப்பாரு அவரு.
வேற அதான் இலக்கியம்னு எடுத்தா இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. நாங்க படிச்ச அளவுல சொல்லும் போது நம்ம படிச்சது ஒரு போயட் பெருந்தேவி வந்து ஸ்ரீவலின்ற பேர்ல காதல் கவிதைகள், அதான் காதல் கவிதைகள் இல்ல, கவிதைகள் எழுதியிருப்பாங்க ஸ்ரீவலின்ற பேர்ல.
ஆமா, ரொம்ப கம்மி. ஓகே.
ஆண்டாள் எப்படி அந்த கடவுளை நினைச்சு பெருமாளை நினைச்சு அது மாதிரி எழுதுனாங்க, அந்த மாதிரி இவங்களோட ஒரு பிறல் பர்சனா வந்து ஆல்டர் ஈகோ அந்த மாதிரி வந்து ஒரு பர்சனா ஸ்ரீவலின்ற பேர் எழுதியிருப்பாங்க கவிதைகள்.
ஓகே. ம் ம் ஓகே.
அதெல்லாமே சூப்பரா இருக்கும்.
அடுத்து படத்துல இருக்கிற காதல் கதைகள். பெரும்பாலும் படத்துல அதிகமான காதல் படங்களை நம்ம காதல் கதைகளை நம்ம பார்க்க முடியுது.
பார்த்துருக்காங்க.
ரொமான்டிக் ஃபிலிம்ஸ் கொஞ்சம் வித்தியாசமா இல்லைன்னா பெருசும் பேசப்படாத ஒரு காதல் படமா தி லாப்ஸ்டர்னு ஒரு படம் இருக்கு. அந்த படம் காதல் கதை தான். ஆனா அது மேலோட்டமா பாக்குறப்போ ஏதோ ஒரு வியர்டான ஒரு ஃபிலிம் மாதிரி இருக்கும், வியர்டா தான் இருக்கும்.
அவர் படங்கள் எல்லாமே வியர்டா தான் இருக்கும் அவர் மாதிரி.
ஒரு ஜோடியை தேடி இல்லைன்னா ஜோடிக்கு ஆசைப்பட்டு காதல் ஜோடியாக ஒருத்தவங்க கூட இணையறதுக்கு ஒரு ஹோட்டல்ல போய் தங்குவாரு ஹீரோ.
ஆ
அங்க வந்து ஒரு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அதாவது நீ ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள ஒரு ஜோடியை நீ கண்டடையணும், கண்டடையலைன்னா உன்னை வந்து மிருகமா மாத்தி காட்டுல நாங்க உலா விட்டுருவோம். இதுதான் அங்க அக்ரிமெண்ட். லோனர்ஸ்ன்னு சொல்லி ஒரு குரூப் இருக்கும். அவங்க எல்லாம் ஜோடி இல்லாதவங்க, காதலிக்க கூடாது, தனியா தான் இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இங்க இருக்கிற காதலை தேடி வந்தவங்கள வேட்டையாடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, லோனர்ஸை வேட்டையாடுவாங்க.
ஓ
இந்த லோனர்ஸை வேட்டையாட வேட்டையாட ஒரு ஒரு நாளும் இவங்களுக்கு அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள காதல் ஜோடியை தேடணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, அது இவங்களுக்கு அதிகமாகும்.
ஓகே ஓகே பாயிண்ட் மாதிரி
ஒரு லோனரை வந்து பாயிண்ட் மாதிரி வேட்டையாடினா இன்னொரு நாள் அதிகமாகும்.
புரியுது.
தப்பிக்கலாம்ல, நம்ம வந்து மிருகமா மாற்றப்படுறதுல இருந்து தப்பிக்கலாம்ல. ஸோ இதுதான் அந்த கதையே. இவன் ஜோடியை கண்டடைறானா இல்ல லோனரா மாறிடுறானா இல்ல என்ன ஆகுறான் அப்படிங்கறதுதான் கதை. ஸோ ஒரு வியர்டா அன்கன்வென்ஷனலான ஒரு லவ் ஸ்டோரி, லவ் ஃபிலிம்னா இதை சொல்லலாம்.
நான் வந்து எனக்கு வந்து பாரான்னு சொல்லி மஜித் மஜிதி ஒரு படம் இருக்கும். வேலை செய்யற இடத்துல ஒரு பொண்ணு அந்த ஆப்கான் அகதியா வருவாங்க. அவங்க வந்து பொண்ணுன்னு தெரியாம இருக்கணும், பையன் கெட்டப்ல இருப்பாங்க, முண்டாஸ் கட்டிக்கிட்டு அப்படி இப்படின்னு பையன் பையன் மாதிரியே இருப்பாங்க. ஆனா அந்த பையன் இன்னொரு பையன் கண்டுபிடிச்சிடும், அது பொண்ணு தான் கண்டுபிடிச்சுன்னா அவனுக்கு அவங்க மேல ஒரு இது வந்துடும். அது லவ் தானா, ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க, பார்த்துக்கவே மாட்டாங்க. கடைசியா ஒரு பெரிய பிரச்சனை அவங்க அப்பாவுக்கு வரும், ஓகேங்களா? அது அந்த பையன் தான். இதுதான் இப்ப நம்ம தமிழ் சினிமா என்ன பண்ணுவாங்கன்னா, காதலிக்காக காதலை என்ன செய்யறான்றத அதான் மெயினா இருக்கும். அதனால அவங்க மேல அவங்களுக்கு வந்து அவங்க மேல காதல் வந்துடும்.
ம்.
இதுலயும் அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும். அவன் வந்து செய்ய முடியாத, அவன் தன்னுடைய இதுக்கு எல்லைக்கு உட்படாத ஒரு பெரிய விஷயம் பண்ணுவான். ஆனா அது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு அவன் மேல லவ் வருது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ம்.
அந்த பொண்ணுக்கு அவன் தான் ஹெல்ப் பண்ணனே தெரியாது. ஆனா அவன் பண்ணான், அது அவனோட லவ் அப்படின்ற மாதிரி முடிஞ்சிடும்.
ம். ம்.
எனக்கு இந்த படத்தை வந்து தமிழ்ல வழக்கு எண் 18 9 அது கூட என்னால ரொம்ப கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது.
ம். ம்.
ஸ்ரீயோட போர்ஷன் வந்து லவ் தான், வழக்குன்னு வந்து காதல் தான் சொல்லலாம்.
ம்.
அவனோட லவ் அவனுக்கு எப்படி அந்த பொண்ணு மேல வருது, ஒரு சாதாரண ஒரு பையனுக்கு அந்த சாதாரண வேலை செய்யற ஒரு பொண்ணு மேல ஒரு லவ் வருது, அந்த லவ்வுக்காக அவன் என்னெல்லாம் செய்யறான் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனா அவங்களுக்கு வந்து அது நெகட்டிவாவே இங்க அந்த முரணை உருவாக்கணும்னு சொல்லி கொஞ்சம் அதுல இருக்கும்.
ம்.
எண்டுல வந்து இங்க வந்து அவன் அவங்களுக்காக பெரிய தியாகம் ஒண்ணு பண்ணி அவங்களுக்காக சிறைக்கு செல்றான் அப்படிலாம் வச்சு முடிப்பாங்க.
ம்.
இது ரொம்ப டிராமாவா இருக்கும். பட் இதுவும் பிடிச்சது. பட் பாரான்றது அந்த வெயிட் இருக்குல்ல, அது ஒரு மாதிரி அந்த கதையோட வெயிட்டே வந்து என்னைக்குமே இருக்கும்.
ம். எனக்கு வந்து வுடி ஆலனோட எல்லா படங்களும் கிட்டத்தட்ட ரிலேஷன்ஷிப்போட கான்ஃப்ளிக்ட், அதுல இருக்கிற இன்டெலெக்சுவல் ப்ராப்ளம்ஸை வந்து ஃபேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அவரோட படங்கள் எல்லாமே ரொம்ப ஏதோ காமெடி ஃபிலிம் மாதிரி மேலோட்டமா தெரிஞ்சாலும் அவர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப இன்டெலெக்சுவலான ஒரு படங்கள். எதுவுமே மேம்போக்கான படங்கள் கிடையாது. எல்லாமே பிலாசபிக்கலா டச் பண்ற ஒரு படங்களா இருக்கும். அன்னி ஹால்லேருந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச அன்னி ஹால்லேருந்து டீகன்ஸ்ட்ரக்டிங் ஹாரின்னு சொல்லி ஒரு படம் இருக்கும். நிறைய எக்கச்சக்கமான படங்கள் சினிமாவும் லவ்வும் அவரோட இதுல வந்து திரும்பி திரும்பி டால்ஸ்டாய பகடி பண்றது, தாஸ்தோஸ்கியை பகடி பண்றது, திரும்பி திரும்பி அவரு கொண்டு வந்துட்டே இருப்பாரு.
சினிமா, லவ், லிட்ரேச்சரும்
காமெடி மூலியமா பெரிய பிளஸ். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிலிம் மேக்கிங்ல வந்து வுடி ஆலனை நம்ம ரீட் பண்ணாலே, அவரோட ஃபிலிம்ஸை நம்ம ரீட் பண்ணாலே நிறையா ஸ்கிரீன் பிளே யுக்திகள், ரைட்டிங், லவ்வை பத்தி இவ்வளோ படங்கள் எடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
எனக்கு இவ்வளோ டைமென்ஷன் வந்து காட்டு.
இவ்வளோ டைமென்ஷன், இவ்வளோ பிரச்சனைகள், வுடி ஆலனோட கேரக்டர் எல்லாமே கிட்டத்தட்ட ஆங்ஸியஸான ஒரு ஆளா தான் இருப்பாங்க.
அது ஒரு ஆர்டிஸ்டுக்கான மனநிலை மாதிரின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியே இருப்பாங்க.
ஆமா.
காதல் படம் வந்து பாலாஜி சக்தி வந்து ரொம்ப யதார்த்தமா காட்டியிருக்கும். அந்த வயசுல அப்படி காதல் வரும், அப்படி போவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க சந்திக்கலாம்.
ம், ம், ம்.
அதன் பிறகு அங்க வந்து சாதி எப்படி வேலை செஞ்சு எப்படி அவங்க காதல் பிரிக்கப்படுது, அதனால ஒருத்தன் வாழ்வு என்ன ஆகுது அப்படின்றத தமிழ் லவ் ஃபிலிம்ல முக்கியமான ஒரு படம்.
புரியுது. ஆமா. முக்கியம் முக்கியம். ஆமா ஆமா.
இந்த ஆனந்தி.
அதுவும் எனக்கு அந்த டனல் தான் ஞாபகம் வரும். கற்றவர் தமிழ் பாக்குற கடைசி ஹோப் அவனுக்கு வந்து ஜீவாக்கு வந்து படிப்பும் கை கொடுக்கல, சமூகமும் அவனை வந்து துன்புறுத்திட்டு இருக்கு.
ஆ.
அவனோட கடைசி ஹோப்பா ஆனந்தி மட்டும்தான் இருக்கா.
சிடில போட்டு போட்டு அந்த பாட்டை தேய்ச்சி தேய்ச்சி ஓட்ட விட்டது. வாய்ஸ்ல டெய்லியும் புளி சாக்ஸ் துவச்சு போடு, அந்த இதெல்லாம் அது ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, பால்யகால லவ்வா தான் இருக்கும் அது.
ஆமா, அதான் ஒன்லி ஹோப் மாதிரி அவனுக்கு.
ஆ.
அந்த ஆனந்தி தான் ஒன்லி ஹோப். வேற அவன் அவன் லைஃப்ல வேற எதையுமே அவன் மீனிங்ஃபுல்லாவே பார்க்கல. அவ ஒருத்தி மட்டும் தான் அவனுக்கு அர்த்தம் கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஆ.
ஹாலிவுட்ல Eternal Sunshine of Spotless Mind வந்து ரொம்ப பிடிச்ச படம்.
ஆமா. செம படம் அது.
டாக் டு ஹெர்னு சொல்லி ஒரு பெட்ரோ ஆல்மோடவரோட ஒரு படம்.
ஓ!